இப்ப நீங்களும் பெரியார் குறித்து விமர்சனம் பண்ணிருக்கீங்க. ஆனா seeman க்கு பயங்கரமா பெரியார் அமைப்புகள் வீட்டை முற்றுகையில இருந்து அவர் வந்து ஈரோடு தேர்தலை எதிர் பிரச்சாரம் பண்றதுல இருந்து பயங்கரமா பிரச்சாரம் பண்றாங்க.
seeman க்கு எதிர்ப்பரசியல் பண்றாங்கன்னு சொன்னா இது திமுக அரசு தான் காரணம் நான் நினைக்கிறேன். அநாகரிகமான போய் வீட்டுக்கு முற்றுகையிடுறேன், சரி நீ ஏன் வீட்டை முற்றுகிடமோ நானும் ஆள் வச்சா நீ வந்தா நானும் அடிப்போம்ல. அப்ப கேஸை கலவரத்தை உருவாக்குறது அரசு தான். அவர் சொல்லதுக்கு உரிமை இருக்கு, நீங்க பதில் சொல்லுங்கன்னு நான் சொல்றேன். என்னமோ பெரியாருக்கு இவங்க தான் இவங்க தான் சோறு போட்ட மாதிரியும், பெரியார் குடும்பத்துக்கே இவங்க தான் அளந்த மாதிரியும், பெரியார் தான் எல்லாமே சாதிச்ச மாதிரியும், அவர் என்ன செஞ்சா அவர் பத்திரிகையில தான் அவரை குறை சொல்லி பேசி எழுதியிருக்காங்க. அதை எல்லாருமே விமர்சனம் பண்றாங்க.
சமூக நீதி பற்றி பேசுற திமுக சாதிவாரி கணக்கெடுப்பு, அதாவது இது எடுத்தா ஏன் இவ்வளவு தயங்குறாங்க மீண்டும் மீண்டும்
அவருக்கு அவருடைய கம்யூனிட்டி எவ்வளவு இருக்கு தமிழ்நாட்டுல, அப்ப அது இவ்வளவு பெர்சன்டேஜ் வச்சுக்கிட்டு இந்த தமிழ்நாட்டை ஆள்றாங்களேங்கிற மத்த கம்யூனிட்டி மத்தியில வருமோ அப்படிங்கிற ஃபீல் பண்றாங்க.
நீங்கள் அரசியலில் வெற்றி பெற்று பதவியடையணுமா? உங்கள் எதிரிகளின் தடைகளை உடைக்க வேண்டுமா? தீராத பிரச்சனைகளை தீர்க்க வேண்டுமா? பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர சவால் விட்டு அனைத்தும் வெற்றிகரமாக முடித்து வைக்கப்படும். தொடர்புக்கு Sri Varahi Mantralayam nine three eight five six one six five seven four.
Zhagaram Voice உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் ஜான் பாண்டியன் அவர்களை சந்தித்து சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து பேச போறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து நீங்க வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு மீட்டிங் போட்டிருந்தீங்க. அன்புமணி ராமதாஸ் எல்லாம் சேர்ந்தெல்லாம் போட்டிருந்தீங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு தமிழ்நாட்டுக்கு தேவையா?
கண்டிப்பா அவசியம். நம்ம ஏற்கனவே நாங்கள் வந்து தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் வந்து வலியுறுத்தி நிறைய நாங்கள் நிறைய மீடியாலையும் கொடுத்துருக்கோம், நிறைய மேடையிலையும் பேசியிருக்கோம். ஏன் அவசியம்னு சொன்னால், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தெலுங்கானா ஆந்திராவிலலாம் ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. ஏன் இந்த நம்முடைய ஸ்டேட் கவர்மெண்ட் நம்முடைய முதலமைச்சர் மட்டும் ஏன் அதை மறுக்கிறாருன்னா, உண்மை நிலைமை தெரிஞ்சிடும். எந்தெந்த கம்மி இப்போ ஒவ்வொரு கம்யூனிட்டியை பற்றி நான் அத்தனை கோடி இத்தனை கோடி, மொத்தமே ஏழு கோடி இருபது லட்சத்து பேருக்கு மொத்த கணக்கு ஒவ்வொரு கம்யூனிட்டி சொல்றதை பார்த்தா கிட்டத்தட்ட பதினஞ்சு கோடி இருபது கோடிக்கு வருது. அப்போ ஜாதிவாரி கணக்கு எடுத்தா தானே இத்தனை இப்போ பர்சன்ட் இந்த மக்கள் இருக்காங்கன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதனால அவசியம் தேவை என்பதை தான் நாங்கள் வலியுறுத்தோம்.
இல்லை, ஏன்னா திமுக என்ன சொல்லுதுன்னா, நாங்க கணக்கெடுக்க தேவையில்லை, இது வந்து மத்திய அரசு தான் வந்து சென்சஸ் பண்ணி சொல்லணும், நாங்க சொல்லி அது வேஸ்ட் அப்படின்னு சொல்றாங்களே.
டிக்ளேர் பண்ண சொல்லுங்களேன் முதலமைச்சரை.
இல்ல
நாங்கள் ரெடியா இருக்கோம், மத்திய அரசு அவங்க ஏன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும்ல, கொடுக்கலையே. மத்திய அரசு தான் காரணம்னு சொல்லுதாருல. அது அவரு முதலமைச்சர் வந்து பிரஸ் மீட் வச்சு இந்த மாதிரி நாங்கள் ஜாதி வாரி கணக்கெடுக்க ரெடியா இருக்கோம், மத்திய அரசு ஒப்புதல் கொடுக்கலன்னு சொல்ல சொல்லுங்களேன்.
இல்ல ஒப்புதல் கொடுக்கறதுக்கு இல்லை, நாங்க இது வந்து சர்வே, அது வந்து சென்சஸ். ஆனா மாநில அரசு எடுத்தா அதுக்கான அந்த அளவுக்கு அது ரியாக்ட் கிடையாது. நீங்க மத்திய அரசு எடுத்தாதான் அதோட உண்மை நிலவரம் வரும்.
அதாவது யார் மேலேயாவது பழி போடணுங்கிறது வந்து அரசு முயற்சி பண்ணக்கூடாது.
ஏன் சென்சஸ் கணக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் சென்சஸ் கணக்கு எடுக்கலையா? எடுக்கத்தானே செய்கிறாங்க. வீடு வீடாக போய் எடுக்கிறாங்கல்ல. டீச்சர்ஸ்லாம் அனுப்பிச்சு ஒவ்வொரு சென்சஸ் எவ்வளோன்னு ஓட்டு சீட்டு எடுத்த மாதிரி தானே ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறோம்.
சென்சஸ் எடுக்கிறாங்க சார். ஆனா அது வந்து ஒரு சட்டப்பூர்வமா வந்து உங்களுக்கு பதிவாகாது இல்ல. உங்களுக்கு வந்து எடுத்து நீங்க வந்து மத்திய அரசு தானே அனுப்பிடணும்.
ஆ அனுப்புங்க, நீ அதை எடுத்து எடுங்களேன் முதல்ல.
அது இல்ல, அது ஏன் திமுக தயங்குதுன்னு நினைக்கிறீங்க?
அவங்க தயங்குறதுக்கு காரணம் பல காரணங்கள் இருக்கு. இன்னும் இந்தந்த ஜாதிகள்லாம் ஆண்ட ஜாதிகள்லாம் இவ்வளவு பேர் தான் இருந்திருக்காங்க, இந்த தமிழ்நாட்டை ஆண்டுட்டு போயிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு மன்னம் எண்ணங்கள் மக்கள் மத்தியில் வரும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி யோசிக்கிறாங்க நான் நினைக்கிறேன். ஏன்னா இது அவசியம் இல்லாத ஒன்று இல்லை, அவசியமானது ஒன்று. ஏன்னா பர்சன்டேஜ் கணக்கு எடுத்துட்டா இப்போ வன்னியர் இத்தனை பர்சன்ட் நாங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க, நாங்கள் தேவேந்திர குல வேளாளர் நாங்கள் ஒரு கோடி ஒன்றரை கோடி இருக்குன்னு சொல்கிறோம், பறையர் சமுதாயத்தில் எத்தனை கோடி இருக்குன்னு சொல்கிறாங்க, ஒவ்வொரு நாடார் சமுதாயத்தில் எத்தனை கோடி, எல்லாமே கோடி கோடியாக சொல்லும் பொழுது உண்மை தன்மையை அறிய வேண்டும் என்று சொன்னால் சாதிவாரி கணக்கெடுப்பா மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். அதனால முதலமைச்சர் தயங்குறதுக்கு காரணம் வந்து மத்திய அரசு மேல பழி போடுறதுக்கு காரணம் நீங்க எடுங்களேன், எடுத்துட்டு இவ்வளவுன்னு சொல்லி டிக்ளேர் பண்ணுங்க. மத்திய அரசு தான் நான் எங்களை மாதிரி ஆட்கள் நிர்பந்தம் பண்றோம்.
இல்ல, அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்றாருன்னா, இந்த அறு அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு வந்து ஹைகோர்ட்டுக்கு போனுச்சுன்னா அது வந்து பிரச்சனை ஆயிடுச்சுன்னா தமிழ்நாட்டுல கலவர பூமி ஆகும்னு சொல்றாரு. ஆனா திமுக தரப்பு போன்ற ஆட்கள் என்ன சொல்றாங்கன்னா, சாதிவாரி கணக்கு கணக்கெடுப்பு நடத்தினாலே பிரச்சனையாகும், தமிழ்நாடு கலவர பூமி ஆகும்னு சொல்றாங்க. ரெண்டு தரப்பு இருக்குல்ல உங்களுக்கு.
தன்னுடைய ஜாதிகள் எவ்வளவு இருக்குன்னு தெரிஞ்சு கலவரம் வருவதுங்கிறது வந்து ஒரு பொய்த்து போன உண்மை. அதெல்லாம் சும்மா கலவரம் வர்றதுக்கு இல்லை, எந்த சான்ஸே கிடையாது. எப்படி கலவரம் வரும்?
இல்ல இல்ல எங்க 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 இனம் வந்து இவ்வளவு இருக்கு, எங்க இனம் தப்பா எடுத்துட்டீங்கலாம் சொல்லி என்ன சொல்லுவாங்களே, நிறைய ஆண்ட பரம்பரை இருக்கு.
ஜாதிவாரி கணக்கு எடுத்தா எப்படி தலை கலவரம் வரும்? இல்லை அப்படி நீங்க நான் சென்சஸ் கணக்கு எடுத்து கரெக்டா எடுங்கன்னு சொல்றேன். அக்யூரேட்டா எடுக்க முடியாது, அதான் நான் ஒத்துக்கிறேன். சிலவங்க வந்து எஸ்சின்னு எடுத்தா அதில் எழுபத்தி ஏழு பிரிவு இருக்கு. அதில் பள்ளர், பறையர், செங்குந்த மொழியார் இப்படி நிறைய பிரிச்சு பிரிச்சு எடுக்கணும்னா மொத்த கணக்கை எடுத்துடலாம். எஸ்சின்னு எடுக்காம சாதி வாரிய கணக்கு தான் எடுக்க சொல்றோம். இப்போ தேவேந்திர குல வேளாளர்னு இப்போ எங்களுக்கு அரசாணை கொடுத்துட்டாங்க. நாங்கள் தேவ தமிழ்நாட்டில் இருக்க ஃபுல்லாக தேவேந்திர குல வேளாளர் தான். அதில் பல உட்பிரிவுகள் இருந்தாலும் கூட தேவேந்திர குல அரசாணையோட நாங்கள் கேட்குறோம். அதனால இப்படி நாடாருன்னா நாடார்ல பல உட்பிரிவுகள் இருக்கு. ஆனால் நாடார்கள் சென்சஸ் கணக்கு தேவை. இப்போ வன்னியர்களே உட்பிரிவு இருக்கு நிறைய, தெரியுமில்ல அவங்களுக்கு. ஆனால் அதையும் ஒரே கம்யூனிட்டியா ஜாதி வாரி கணக்கெடுப்பு. இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு கம்யூனிட்டியுடைய பலங்கள் தெரிஞ்சு போகும். அதனால கலவரம் வர்றதுக்கு என்ன சான்ஸ் இருக்கு? தேவர்கள் இருக்காங்க. தேவர்கள் கள்ளர், மறவர், அகமுடையார் மூணு பேர் சேர்ந்து தான் முக்குலத்தோர்னு அவங்க சொல்றாங்க. ஆனா கள்ளர் வேற, அகமுடையார் வேற, தேவர் வேற. சரி, தேவர் மறவர்லாம் ஒண்ணுதான். இப்படி மூணு பிரிவுகளா இருக்காங்க. இதை தனித்தனி கணக்கு எடுத்தீங்கன்னா உண்மையான தன்மை எத்தனை லட்சம் பேர் இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்காங்கிறது சென்சஸ் கணக்கு மூலமா கண்டுபிடிக்க முடியுங்கிறது முதலமைச்சருக்கு தெரியும். அதனால கலவரம் வரும்னு சொன்னா அது சம்பந்தம் இல்லாத எனது பாதைக்கு வழி சொல்ற மாதிரி இருக்கு.
சமூக நீதி பற்றி பேசுற திமுக இவ்வளவு தயக்கம், அதாவது இது எடுத்தா ஏன் இவ்வளவு தயங்குறாங்க மீண்டும் மீண்டும் கேள்வி. ஏன்னா சமூக நீதி, இடஒதுக்கீடு இது எல்லாத்தையுமே தொடர்ந்து பேசிட்டு இருக்க திமுக தான் பேசுது. ஆனா அவங்க வந்து தயங்குறாங்க.
தயங்குறது காரணம் அதுதான். உண்மையான நிலைமை தெரிஞ்சிட்டுனா பொய்த்து போகும்ல. இப்போ இப்போ கலைஞருடைய கம்யூனிட்டியை பத்தி எல்லாருக்கும் என்ன கம்யூனிட்டி, அவர் வந்து நாவிதருங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க அவருக்கு அவருடைய கம்யூனிட்டி எவ்வளவு இருக்கு தமிழ்நாட்டில்? அப்போ அது இவ்வளவு பர்சன்டேஜ் வச்சுக்கிட்டு இந்த தமிழ்நாட்டை ஆள்றாங்களேங்கிற ம மற்ற கம்யூனிட்டி மத்தியில வருமோ அப்படிங்கிற ஃபீல் பண்றாங்க. இப்போ கொங்கு வேளாளர்னா பல உட்பிரிவுகள் இருக்கு. அவங்க அவங்கள வேட்டுவ கவுண்டர், அந்த கவுண்டர், நிறைய கவுண்டர்ஸ் இருக்காங்க. அப்போ ஒவ்வொரு ஆட்களும் ஆளுமைக்கு தகுதி உடையவர்கள் ஆளாமல் விரலுட்டெண்ணக்கூடியவர்கள் ஆண்டு கொண்டிருக்கின்றார்களே எண்ணம் மக்கள் மத்தியில வந்துட்டால் நாம் பொய்த்து போவோமோ என்ற பயம் அவருக்கு இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை,
அது அவர் தான் பதில் சொல்லணும், நான் சொல்ல முடியாது.
அது அது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திட்டா இப்போ ஒவ்வொரு சாதியும் இத்தனை பர்சன்டேஜ்னு சொல்லி ஒரு ஒரு அளவு வரும்ல. அப்போ வரும்போது நாங்க தான் ஆட்சிக்கு வரும், நாங்க தான் வந்து ஆளணும்னு சொல்லி அந்த சண்டைகள் வரும்னு சொல்லி.
சண்டை எப்படி வரும் எனக்கு நான் சொல்லுவேன். நான் சொல்றேன், தேவேந்திர வேளாளர்கள் ஒன்றரை ஒன்னே கால் கோடி ஒன்றரை கோடி மக்கள் இருக்கிறாங்க. நாங்க தகுதி உள்ளவங்க, நீங்கெல்லாம் ஏன்பா தகுதி உள்ளவங்க ஏன் ஆள முடியாதா அப்படிங்கிறத கேள்வி கேட்க நியாயம் தான். அதனால எப்படி சண்டை வரும்னு எனக்கு புரியல.
இல்ல, அது அதுக்கு நீ நீங்க கேட்கும்போது இன்னொரு சமுதாயம் கேட்பாங்கல்ல.
நான் என்னுடைய சமுதாயத்தை மட்டும் தானே சொல்ல முடியும். கே கேட்க வேண்டாம். அது ஓட்டு போடுறது மக்கள் தானே. கேட்கறது நீங்களும் கேட்கலாம், நானும் கேட்கலாம், யார் வேணாலும் கேட்கலாம். ஓட்டு போடுறது மக்கள் தானே. அப்போ மக்கள் புரிஞ்சுக்கிடுவாங்க. புரிஞ்சுக்கிட்டு அப்போ நம்ம கம்யூனிட்டி இவ்வளவு இருந்தால் ஆள முடியலையேங்கிற வேதனையில் ஒன்னா சேர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஒன்னா சேரக்கூடாது அப்படிங்கிறது தானே திராவிட கட்சியுடைய எண்ணம். ஒன்னா சேர்ந்தா ஆட்சி அமைக்க முடியாது. ஒன்னா சேரலைன்னா இவங்க ஆட்சி அமைக்கலாம். அதை பிரித்தாளும் ஆட்சி சூழ்ச்சி தான் அன்னைக்கு திராவிட கட்சிகள்கிட்ட இருக்கு.
முற்போக்கான மாநிலம் இப்படி சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அதன் மூலமா எதுவும் கலவரம் வந்துச்சுன்னா தமிழ்நாடும் ஒரு சாதியை தூக்கி பிடிக்கிற மாநிலமா மாறிடும்னு பயப்படுறாங்க.
கலவரமே வராது. அப்போ ஜாதி வாரி இல்லாமலாம் நீங்க சீட்டு கொடுக்குறீங்க எலெக்ஷன் நேரத்தில். வன்னியர் நிற்கிற இடத்துல வன்னியர், தேவேந்திர குல வேளாளர் நிற்கிற இடத்துல தேவேந்திர வேளாளர், பறையர் நிற்கிற இடத்துல பறையர், நாடார் நிற்கிற இடத்துல நாடார். நீங்க சாதி வாரியா மட்டும் சீட்டு கொடுப்பீங்க.
அது அது ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்க.
ஏன் கொஞ்சம் பொறுங்க, சாதி வாரியா சீட்டு கொடுப்பீங்க, சாதி வாரியா மந்திரி சபை அமைப்பீங்க, சாதி வாரியா கூட்டம் போடுவீங்க, அதெல்லாம் ஒத்துக்கிடுவீங்க. சாதி வாரியா கணக்கு மட்டும் எடுக்க மாட்டீங்களா? இது என்ன நியாயம்?
இல்ல இவ்வளவு
இதுக்கு மட்டும் சாதி வேணும், இதுக்கு மட்டும் சாதி, அப்ப எங்க சண்டை வருது?
இல்ல இவ்வளவு குற்றச்சாட்டு சொல்றீங்க, ஆனா நீங்க வந்து மத்திய அரசை நோக்கி எந்த கேள்வியும் கேட்க வைக்க மாட்டேங்கிறீங்களே. திமுக மட்டும்தான் நீங்க குறை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. மத்திய அரசு இதுக்கான
நம்ம நம்ம தமிழ்நாட்டை ஆள்றது யாரு?
திமுக இல்ல, ஆனா இது மத்திய அரசுக்கும் இதுல பங்கு இருக்குல்ல.
திமுக தான் பேச முடியும். மத்திய அரசுக்கு பங்கு இருக்குங்கிறத நீங்க ரிசல்யூஷன் பாஸ் பண்ணி அனுப்புங்க.
இல்ல ரெண்டாயிரத்தி பதினொன்னு ம் இல்ல
சட்டமன்றம் உங்ககிட்ட தானே இருக்கு. நாங்க ஜாதி வாரி கணக்கெடுக்க போறோம், உங்களுக்கு மத்திய அரசு மேல பழி போடுறீங்களா?
ஒரு சட்டமன்றத்தில் நீங்க பேச வேண்டியதானே, பேசி ரிசர்வேஷன் பாஸ் பண்ணி அனுப்ப வேண்டியதானே.
இல்ல, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சென்சஸ் எடுத்ததுக்கு பிறகு அதுக்கு பிறகு எடுக்கவே இல்லைல்ல. அதை எடுக்கலன்னு கே கேட்டாதானே உங்களுக்கு அந்த எடு அந்த கேள்வியாவது கேட்கல நீங்க.
ரெண்டாயிரத்தி பதினொன்று இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்க. இத்தனை வருஷமா சென்சஸ் கணக்கு எடுக்காம பழைய கணக்கே வச்சு பாடிக்கிட்டு இருக்கிறது தப்பு. நான் ஸ்டேட் கவர்மெண்ட், நீங்க மத்திய அரசு சொல்றீங்க வச்சுக்கிறோமே, மத்திய அரசையே நீங்க சொல்றவங்க உங்களுடைய ஸ்டேட் கவர்மெண்ட் மூலமா சென்சஸ் கணக்கெடுத்து இத்தனை பர்சன்ட் ஓட்டு இந்தந்த கம்யூனிட்டி இருக்குன்னு சொல்லி மத்திய அரசுக்கு நீங்க வந்து சட்டமன்றத்தில் பாஸ் பண்ணி ரிசர்வேஷன் பாஸ் பண்ணி பாராளுமன்றத்துக்கு நீங்க கமிட்டியில் வைக்கிற மாதிரி நீங்க ஏன் அனுப்ப மாட்டீங்க? இது யாரு? மத்திய அரசு செய்யணுமா மாநில அரசு செய்யணுமா? மத்திய அரசுக்கு உள்ள சென்சஸ் கணக்கு எடுக்க முடியுமா? சென்சஸ் கணக்கு அக்யூரேட்டா இருக்கு, ஸ்டேட் கவர்மெண்ட் தான் அதிகமாக எடுக்க முடியும். அவங்களுக்கு ஜாதியை பத்தி தெரியாது, நம்ம கவர்மெண்ட்டுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அப்போ இங்க நீங்க சென்சஸ் கணக்கு எடுத்து ரிசர்வேஷன் பாஸ் பண்ணி நீங்க மத்திய அரசுக்கு அனுப்புங்க, அவங்க ஒப்புதல் கொடுக்கலாம், அப்புறம் பேசுவோம்.
இப்போ அதே போல திமுக வந்து சமூக நீதியை நிலைநாட்டுற கட்சியா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா? திமுக பொறுத்த வரைக்கும் சமூக நீதி, இடஒதுக்கீடு, சாதிய பாகுபாடு இல்லாம நடக்கிற கட்சின்னு நினைக்கிறீங்களா? சம் ஏன் ஏன் அப்படி சொல்றீங்க?
அது நிச்சயமா கிடையாது, நிச்சயமா கிடையாது. ஒவ்வொரு கம்யூனிட்டி வாரியா என்னைக்கு மந்திரி சபைகள் போட்டீங்களோ அன்னைக்கே ச சமூக நீதி செத்துருச்சு. எல்லாருமே சாதி ரீதியாக தான் நீங்க வந்து ஒரு எலெக்ஷன்ல நிற்கிறீங்க, சாதி ரீதியாக தான் நீங்க சீட்டு கொடுக்குறீங்க, சாதி ரீதியாக தான் மந்திரி சபை போடுறீங்க. அப்படி இருக்கும் பொழுது எப்படி நம்ம சமூக நீதினு சொல்ல முடியும்?
இல்லை, ஏன் அந்த கேள்வி வருதுன்னா, திருமாவளவன் அவர்கள் வந்து தொடர்ந்து கூட்டணியிலே இருக்காரு. தொடர்ந்து திராவிடம் இருந்தாதான் திமுக இருந்தாதான் சமூக நீதியை நிலைநாட்ட முடியும்னு சொல்றாரு.
அவருக்கு வேற வழி இல்லை, அவர் அங்கதான் இருந்தாகணும். அவர் இன்னைக்கு எல்லாம் நான் அங்கே போறேன் இங்கே போறேன்னு சும்மா அரசியலுக்கு வேண்டி அவர் பேசலாம். அவர் வந்து பொறுத்த மட்டும் திமுகவுடைய இருந்து அவரோட இருந்து அவர் பதவி சுகம் வாழ்ச்சி வாழ்ந்து மக்களுக்காக வேண்டி சேவை செய்வதற்கு யாரும் தயார் இல்லை.
இல்ல, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பாதுகாப்பான கட்சின்னு அவர் தான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு.
இல்ல அவர் வேற வழி இல்லைங்க, அவர் கூட்டணியில் இருக்காரு, அவரை பத்தி ஜால்ரா போட்டு தாங்க ஆகணும். இப்ப அவரு நான் நான் கூட்டணியில் நான் எந்த கட்சியில் இருக்கணும் அவனுக்கு விசுவாசமா இருக்க நியாயம் தானே. இப்ப அவர் வந்து அவருக்கு விசுவாசமா இருக்காருன்றது தப்பு இருக்கு.
இல்ல, வேங்கை விவகாரத்துல கூட அவர் வந்து
வேங்கைவயல் விவகாரத்துல வந்து திசை திருப்புதுன்னு சொல்லி என்னைக்கு சம்பவம் நடந்ததோ அன்னைக்கே நான் டிக்ளேர் பண்ணேன். வேங்கைவயல் சம்பவம் நடந்த உடனே யார் மேலேயாவது பழியை போட்டு குளிர் காய்வாங்க திமுகன்னு அன்னைக்கு சொன்னதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு. அந்த கிராமத்துக்கார மேலேயே கேஸை போட்டு முடிப்பாங்கன்னு நான் அப்ப சொன்னேன். எப்போ நடந்த இன்சிடென்ட்லேயே சொல்லுவோம். அப்போ மற்ற தலைவர்களெல்லாம் அமைதியாக தான் இருந்தாங்க. இன்னைக்கு ஐயா அம்மான்னு கத்துறது காரணம் யாராவது தான் சோத்துல தான் பிஎல் வைப்பானா? முட்டாள்தனமா யோசிக்கிறீங்களே. இதுக்கு ஒரு எஸ்பிசிஐடி போட்டாங்களாம், உடனே விசாரிச்சாங்களாம், இத்தனை வருஷம் கழிச்சு போட்டாங்களாம், கடைசியில கிராமத்துக்காரனே ரெண்டு மூணு பேர் இருந்தாங்களாம், சிரிச்சாங்களாம், போட்டார் தான். என்ன அது கதையா சொல்றீங்க? சினிமா டைரக்ஷனா போடுறீங்க? எந்த ஒரு மனிதனும் தன் மலத்தை தன் குடும்பத்திலேயோ தன் குலத்திலேயோ போட மாட்டான். இதுதான் எல்லாருடைய கான்செப்ட். இந்த சகோதரர் திருமாவளவன் அதை தான் கேட்கிறாரு, அது எப்படி இருக்கும்னு கேட்கிறாரு. ஆனா இவங்க மூடி மறைக்கிறாங்க திமுகங்கிறது அவருக்கு தெரியும், தெரியாமலாம் கிடையாது. வேற வழி இல்லை. அடுத்த எலெக்ஷன் வர புது சீட்டுக்கிட்டு வாங்கணும், நம்ம தேவையில்லாம சர்ச்சை உருவாக்கணும், அவங்க நம்ம வெளியில போக சொல்லிட்டா நம்ம என்ன செய்யறது? வெளியில போனா அதிமுக இப்போ அதிமுக போய் சேர வேண்டியிருக்கும்.
அதிமுக எத்தனை சீட்டு கொடுக்கான்னு தெரியல, அப்படிங்கும்போது நம்ம அதுல ஜெயிப்புமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி அவர் மனசுல ஓடலாம். ஒரே ஒரு வார்த்தை திருமாவளவன் சகோதரர் கேட்கிறேன், நீங்க வந்து திமுகவுல மெர்ஜி ஆயிர மாதிரி தான் இருக்கிறீங்க. எப்ப பார்த்தாலும் அவருக்கு ஜால்ரா போடுறது, வேங்கைவயல் பிரச்சனை இல்லை, தலையிடுறது இல்லை, அவர் செய்த தவறுகளை சுட்டி காட்டுறது, எல்லாத்துக்கும் ஆமா போட்டு ஜால்ரா போடுறீங்களே தவிர இந்த மக்களுடைய பிரச்சனை நீங்க நிலை பத்து லட்சம் பேரை கூட்டினீங்க கூட்டினீங்க அதனால என்ன பிரயோஜனம்? துதி பாடினீங்க, திமுகவை துதி பாடினீங்க, திராவிட கட்சிக்கு துதி பாடினீங்க. மக்களுக்கு நான் இதை செய்ய போறேன், இந்த மக்களுக்கு இந்த சமுதாயத்துக்கு நான் இதை செய்ய போறேன்னு நீங்க எதுவுமே மேடையில நீங்க பேசல. அதே வேதனைக்குரிய விஷயம். நான் நான் நிறைய நண்பர்கிட்ட சொன்னேன், எப்பா கூட்டம் கூட்டுறது பெரிய விஷயம், இவ்வளவு மக்களை கூட்டிட்டு மக்களுக்கு நீ என்ன செய்ய போறேன்னு சொல்லவே இல்லையே, எல்லாமே நீங்க துதி தானே பாடினீங்க, திமுக முதலமைச்சர் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கு. அப்போ நீங்க சீட்டுக்காக வேண்டிதான் துதி பாடுறீங்களே தவிர மக்களை கூட்ட கூட்டம் அதுதானே. அப்படி இருக்கக்கூடாது, எல்லாருக்கும் சேவை செய்ய மனப்பாங்களே வாங்கப்பா அப்படின்னு தான் நான் சொன்னேன். இப்ப அவர் வந்து இப்போ இருபத்தி ஆறு எலெக்ஷன் வரப்போகுது, அதனால அவர் வந்து அவங்கள வந்து குற்றம் சொல்வதற்கு குறை சொல்வதற்கு முடியாது.
இப்ப நீங்க தீவிரமா திராவிடத்தை வந்து பயங்கரமா எதிர்க்கிறீங்க. திராவிடம் வந்து தமிழர்களுக்கு ஒன்றும் பண்ணல, திராவிடம் வந்து தீது பண்ணிடுச்சுன்னு சொல்லி அது வந்து இந்துத்துவ அடிப்படையில பார்க்கலாமா? நீங்க பிஜேபியில கூட்டணியில இருக்கிறனால அப்படி பேசுறீங்களா, இல்ல வந்து திராவிடம் எப்படி தமிழர்களுக்கு தீது உண்டு?
நான் என்ன சொல்ல வரேன்னா, திராவிடம் இந்துத்துவா இந்துத்துவானே சொல்லாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்துத்துவா என்பது அப்படின்னா இந்து இந்து மக்கள் எல்லாரும் ஒட்டுமொத்தமா சேர்ந்தா திராவிட கட்சியை அழிஞ்சு போகும். இந்து மக்களும் உங்களுக்கு ஓட்டு போடுறாங்க, ஆனா நீங்க தான் விசுவாசமா இல்லாம இருக்கிறீங்க. இன்னைக்கு திருப்பரங்குன்றத்துல நீங்க நடந்த இன்சிடென்ட்டை சொல்லணும் உங்களுக்கு, இப்ப மீடியா வழியே சொல்றேன். திருப்பரங்குன்றத்துல வந்து சம்பந்தமே இல்லாம நவாஸ்கனியும் மணப்பாறை எம்எல்ஏ சேர்ந்து போய் கறி சாப்பிட்றதும் இது பண்ணி இது இது வரைக்கும் இந்த அரசு நடவடிக்கை எடுத்திருக்கா? ஏன் இந்த கூட்டணியா இருக்கிற திருமாவளவனோ இல்ல கூட்டணியில இருக்கிற கம்யூனிஸ்டுக்காரங்களோ கூட்டணிக்கு ஏன் அதை பத்தி பேசவே இல்லை? அப்போ ஒரு சர்ச்சையை கிளியர் கிரியேட் பண்ணி ஒரு ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணி ஒத்து ஒத்த ஒட்ட ஓட்டுகளை வாங்குறதுக்கு தானே நீங்க இந்த ப்ராப்ளத்தை ஏன் கைது பண்ணல? இதே வந்து ஜான்பாண்டியன் போய் அங்க போய் தற்கால போயோ ஒரு இந்துக்கள் போய் தற்கால போய் ஒரு பன்னியை வெட்டி சாப்பிட்டா இவங்க ஒத்துக்குருவாங்களா? தப்பா இல்லையா? யார் செய்தாலும் தப்பு, அது வேற. அப்ப அவர் நவாஸ்கனி மேலேயே அந்த சட்டமன்ற உறுப்பினர் மேலேயே ஏன் நடவடிக்கை திமுக அரசு எடுக்கிறதுக்கு தயங்குது? ஓட்டு கிடைக்காது. ஓட்டு அரசியல் தானே தவிர சட்ட ரீதியான அரசியல் இல்லை. இதை ஏன் இந்த திருமாவளவனும் மற்றவங்களை ஏன் கண்டிக்கலைங்கிறது என்னுடைய கேள்வி. நான் கண்டிச்சிருக்கேன். ஒரு இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இணக்கமா இருக்கின்றவர்களை பிரித்தாளுகிறது தவறா இல்லையா? சரி, முஸ்லிம் சகோதரர்கள் எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்காங்க, அதுல இருக்க அமைப்புகளாவது இது தவறுன்னு சொல்லியிருக்கானா? ஏன் சொல்லல? ஏன்னா அவங்க திமுகவோட டையப்ல இருக்காங்க, அவங்களும் சொல்லல. சரி, சகோதரர் கொங்கு வேளாளர்கள் இருக்காங்க, அவங்களாவது திமுக எதிர்த்து இந்த மாதிரி தப்பு, இது மத ரீதியான ஒரு பிரச்சனை உருவாக்குறதுக்கு ஒரு முலாதாரம் ஆயிரும் சொல்லி யாரா பேசிருக்காங்களா? பேசல. அப்ப ஒட்டுமொத்த கூட்டணி பூரா ஒண்ணு போல உட்காந்து ஜாலரா அடிப்பீங்க, இது சரின்னு சொல்றீங்களா? அப்ப இந்த சாது மிரண்டால் காடு கொள்ளாது. உண்மையை சாதுக்கள் எல்லாம் நீ அரெஸ்ட் பண்ண மாதிரி இருந்துச்சு, கோர்ட்டுக்கு கொடுத்த உடனே எல்லாம் ஒட்டுமொத்தமா அந்த நேரத்திலே சைமன் டென்னிஸ் ஒரு பெரிய கூட்டம் மாஸ்க் அடிச்சு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் உள்ள இந்துக்கள்லாம் சேர்ந்தா நீங்க திராவிட கட்சிகள் எப்படி வர முடியும்? அப்ப ஓட்டு மட்டும் வேணும், எங்களே அழிப்பீங்க, அது என்ன அர்த்தம்? அப்படிதான் பார்க்கணுமே தவிர, நான் வந்து பொது நலவாதி தான். நான் வந்து இந்துக்கள், கிறிஸ்டின், முஸ்லீம் பாரதில். இந்த திருப்பரங்குன்ற விஷயத்துல அனைத்து பேரும் கண்டனத்துக்குரியவர்கள். கண்டிக்கல, அரசு கைது பண்ணல, அரசு வழக்கு போடல. அரசு ஏன் வழக்கு போடல? அப்ப அவர் மு க ஸ்டாலின் தான் தூண்டி விட்டாரா அப்படிதானே கேட்பாங்க மக்கள். கேட்கறதா நான் கேட்கிறேன். அப்ப இவர் தான் தூண்டி விட்டு இந்த பிரச்சனை ஜாதி மாதிரியா நீங்க கணக்கெடுப்பை பத்தி பேசிட்டு இருக்கீங்க, இந்த மதவாரியா பிரச்சனையை உருவாக்குறதுக்கு தானே இந்த பிரச்சனை வந்து. இது வரைக்கும் இல்லாத சரித்திரத்தை ஏன் உருவாக்குறீங்க? அன்றைக்கே டி எம் சவுந்தரராஜன் படிச்சிருக்கார் பாட்டு, திருப்பரங்குன்றத்திலே நீ சிரித்தாய் முருகா திருத்தணி மலை மேல் அப்படின்னு ஆறு படையும் சேர்த்து படிச்சிருக்காரு. அப்பவே நீங்க போய் கறி வெட்டி கோழி வெட்டி திங்க வேண்டியதானே? கலைஞர் இருக்கும்போது கூட இந்த மாதிரி நிலைமை நிகழ்வுகள்லாம் நடக்கல. கலைஞரும் ஆட்சி ஆண்டிருக்காரு, இல்லை நிறைய திருப்ப ஆண்ட முதல முதலமைச்சர் அவர்கள், அவர் இருக்கும்போது கூட இந்த நிலைமைகள்லாம் மத ரீதியான நிலைமைகள் இல்லையே. ஏன் இப்ப இதை கிரியேட் பண்றீங்க? ஓட்டு அரசியல் பண்ணுவதற்காக வேண்டி மத ரீதியான சண்டைகள் இழுத்து செல்லக்கூடாது என்பதை நான் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களையும் மற்றவர்களையும் நான் கேட்டுக்கிறேன்.
இப்ப இல்ல, நீங்க ஏற்கனவே கேட்ட கேள்விதான். திராவிடத்தை திரு ஜான் பாண்டியன் எதிர்க்க காரணம் என்ன? ஏன்னா திராவிடம் தான் தமிழ்நாட்டை முற்போக்கு மாநிலமா மாத்துனுச்சு, திராவிடம் தான் தமிழ்நாட்டுக்கு என்ன நிறைய வசதிகள்லாம் கொண்டு வந்தது, மற்ற மாநிலங்களை விட வளர்ச்சியை வந்து கொண்டு போனது திராவிடம் தான் சொல்றாங்க.
யார் என்ன திராவிட வளர்ச்சி கொடுத்து எனக்கு புரியல.
மற்ற மாநிலங்களை ஒப்பிடுகையில் தமிழ்நாடு
ஒருத்தர் ஒருத்தர் சண்டை எழுத்து, இது திராவிடமா? மத ரீதியான சண்டை எழுத்து விடுறது திராவிடமா?
இல்ல வளர்ச்சி வளர்ச்சி நீங்க மற்ற மாநிலங்களுக்கும் நீங்க தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா கல்வியிலையும் சரி பொருளாதாரத்திலையும் சரி தமிழ்நாடு வளர்ச்சியாகி தானே இருக்கு.
என்ன வளர்ச்சி? வளர்ச்சின்னா எனக்கு சொல்லணும்ல, நீ விளக்கம் சொல்லணும். ஆமா, நீங்க வளர்ச்சி வளர்ச்சின்னு சொல்லி நீட்டு எழுத்தீங்களா, உங்க நிலை என்ன? படிச்சு பாஸ் ஆகி ஏழை பிள்ளைகள்லாம் டாக்டர் ஆகலையா? சரி, வளர்ச்சி உருவாக்குனவங்கல்ல, பிரைவேட் காலேஜில் இருக்கிற காலேஜ் காலேஜஸ்லாம் நிறைய கோடி கோடியா கொள்ளையடிச்சு வச்சிருக்காங்கல்ல, அந்த காலேஜில் அரசுடைமையாக்குங்க. உங்களுடைய வளர்ச்சியை பத்தி நான் பாராட்டுறேன், நான் பாராட்டுறேன், மக்கள் பாராட்டுவாங்க. எல்லா மெடிக்கல் காலேஜையும் அரசுடைமையாக்குங்க, எல்லா பிரைவேட் காலேஜஸையும் அரசுடைமையாக்குங்க. அரசு உடைமை ஆக்குனா மக்களுக்கு நல்லது தானே. இதையே அந்த திராவிட கட்சி, ஏன்னா திராவிட கட்சிகள் தான் ஆண்டுகிட்டு இருக்கு, அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க, கோடி கோடியா கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க. இந்த பணத்தை விரயம் பண்ண தயாரில்ல. அப்படிங்கும்போது எல்லாத்தையும் அரசோட ஆக்கணும்னா உங்களை திராவிட கட்சிகள் நான் வேற நன்மை செய்ய நன்மை செய்ய என்ன நன்மை செஞ்சுட்டாங்கன்னா என்னோட கேள்வி. வளர்ந்துருக்காங்க அவங்க அவங்க மந்திரிகள்ல இருந்து அவங்கவுங்க பதவியில இருந்து சுகபோகமா கோடி கோடியா கொள்ளையடிச்சு எல்லா நாட்டிலையும் வெளிநாட்டுல கொண்டு பணத்தை போட்டு சௌரியமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது வேணா ஒத்துக்கிறேன். கம்பெனி பேர் ஒரு பத்து கம்பெனி வச்சுட்டு கம்பெனிக்கு சட்டம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், அதுல பணத்தை போட்டு அதை பூரா ஒயிட்டாக்கி அதுல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தருடைய நிலைமைகளை யோசிச்சு, ஒவ்வொரு மந்திரிகளுடைய நிலை ஆரம்பத்துல எப்படி இருந்தாங்க, இப்ப எப்படி வளர்ந்துருக்காங்கிறத நீங்க யோசிச்சு பார்க்கணும். நான் போத்தா திராவிட கட்சிகள் அத்தனை பேரும் தான் சொல்றேன், திமுக மட்டும் சொல்றேன், அண்ணா திமுக சேர்த்தே சொல்றேன், காங்கிரஸும் சேர்த்தே சொல்றேன், மொத்தத்துல எல்லாருமே சேர்ந்தேன். எல்லாரும் மொத்தத்துல இவங்க கொள்ளையடிச்சிருக்காங்கம்மா, அந்த பணத்தை கொண்டு கடத்தை அடைக்கலாமா? அவ்வளவு பணம் வச்சிருக்கீங்க, இன்னைக்கு அவ்வளவு கடன் இருக்கு, இவ்வளவு கடன், அவ்வளவு பணத்தை சேருங்க. ஏன் இன்னைக்கு ஒவ்வொரு மந்திரிகள் வீட்லயும் ரெய்டு பண்ணீங்கல்ல, கைது பண்ணலையே, செட்டில்மெண்ட் ஆயிடுச்சா? நான் கேட்கிறேன், மக்கள் கேட்கறாங்க, நானும் கேட்கிறேன், செட்டில்மெண்ட் ஆயிடுச்சா? பஞ்சாயத்து பண்ணி முடிச்சிட்டீங்களா? கைது பண்ண மாட்டாங்க, ஆனா இத்தனை கோடி நாங்க கைப்பற்றப்பட்டது, இத்தனை டாக்குமெண்ட் எடுத்தோம், இந்த மந்திரிகள் மீது வீட்டுல எல்லாம் நாங்க வந்து எஃப்ஐஆர் கூட போடாம பஞ்சாயத்து பண்றீங்களே. இதோ ஒரு ஏழை பிரஜை, எங்களை மாதிரி ஆட்கள் மாட்டினா லட்டு சாப்பிட்டோம் உடனே எஃப்ஐஆர் போட்டு ரிமாண்ட் பண்ணி பெரிய இஷ்யூ ஆக்குறீங்க. கொள்ளைக்காரர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கின்ற இடம் தமிழ்நாடு.
இது எப்படி வளர்ச்சின்னு சொல்றீங்க நீங்க?
இல்லை, நீங்க திராவிடத்தை இருக்க அதே நேரத்துல வந்து பெரியார் அவர்கள் மேல வந்து
அரசியல் என்பது வேறு, சமுதாயம் என்பது வேறு. அரசியல் சூழலில் நாங்க திராவிட கட்சிகளை கூட்டணி வைக்கலாம். அது கூட்டணி என்பது ஒரு அரசியல் தந்திரம், ஆட்சி அமைக்கக்கூடிய அமைப்பு. நான் அன்னைக்கு திராவிட கட்சிகள் நான் பேசலாம், நாளைக்கு தான் திராவிட கட்சிகள் தான் கூட்டணி வைக்கணும். இங்க தமிழ்நாட்டுல ரெண்டு தான், அண்ணா திமுக திமுக தான், வேற எதுவுமே கிடையாது.
விஜய் கிடையாது,
விஜயை நான் பேச வேண்டாம், அவர் சின்ன இப்பதான் ஆரம்பிச்சிருக்காரு, வரட்டுமே, வளர்ச்சி அடையட்டும், அப்புறம் பார்ப்போம்.
வரட்டும் பார்க்கலாம். திமுக அதிமுக தான்
திமுக ரெண்டு தான், ரெண்டு தவிர ரெண்டும் திராவிட கட்சிகள் தான். இல்ல திராவிட கட்சிகளை பத்தி நீங்க சொல்லும் போது நாம் தமிழருக்கு ஏன் வாரீங்க? திராவிட கட்சிகள் ரெண்டு தான். அவர் தமிழ் தேசியம், அவர் திராவிட கட்சி இல்லை. நான் வச்சுங்க, நீங்க அவர் நாம் தமிழர் திராவிடம் கிடையாது, அவர் தமிழ் தேசியம். விஜய் தமிழ் தேசியம் கிடையாது, அவர் திராவிட கட்சி. அவர் திராவிட கட்சிக்கு தான் சப்போர்ட் பண்றாரு. ஆனா அவர் இப்பதான் வந்திருக்கிறார். அவரை பத்தி நம்ம விளம்பரமா பேச பேச வேண்டிய அவசியம் இல்லை. அது நீங்க மீடியாவில் வேணா எப்படி வேணா பூஸ்ட் பண்ணிக்காங்க, அது எனக்கு அவசியம் இல்லை. ஆனால் இன்னைக்கு அவர் வளரட்டும், நம்ம நான் வளர்ந்தா சந்தோஷம். நான் இல்லைன்னு சொல்ல, ஒரு புது அணி வருவதை மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள், ஏற்று கேட்க வேண்டும். ஏன்னா பழைய ஆட்களுக்கே ஓட்ட போட்டு ஓட்ட போட்டு ஏமாந்துருக்கோம், இனிமேல் புதுசாக ஓட்ட பண்ணி எதிர்பார்க்கலாம். நானும் அதை எதிர்பார்க்க வரட்டுமே, நல்லது தானே, அப்படிதான் எதிர்பார்க்க. திராவிட கட்சிகள் இருவரிடம் முன்னாலே கூட்டணி வைக்க முடியும். இப்ப நான் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்குது, நான் யாரோட கூட்டணி வைக்க முடியும்? அதிமுக, திமுக. ஆமா, மத்திய அரசுனா என்டிஆர் அலையன்ஸ், பிஜேபி, இதுதான் நாங்க வைக்க முடியும். இதுதான் இந்த தமிழ்நாட்டுடைய சாவக்கேடு. இல்ல நான் தனிச்சு நிற்க முடியாது, தனிச்சுன்னா ஓட்டு வாங்க முடியாது, அரசியல் ரீதியாகவும் போக முடியாது. அதனால திராவிட கட்சிகளுடைய குறைகளை சொல்லலாம் தெரியாது, ஆனால் சேருவது அவங்களோட தான் சேர முடியும். அதுக்காக ஏன் குறை சொன்னீங்க சேர்ந்தீங்கன்னு கேட்பீங்க. உண்மை நிலை அதுதானே. கூட்டணி என்ற முறையில நான் யார்கிட்ட வேணாலும் யாரும் சேரலாம்.
அதிகாரத்தை கைப்பற்றணும்.
ஆக அதிகாரம் வேணும்னா நமக்கு வேணும்ல.
சரி, இப்ப இதே போல திராவிட கட்சிகளோட அடையாளமா இருக்கக்கூடிய பெரியார் அவர்களை வந்து தொடர்ந்து நீங்க விமர்சனம் பண்ணிட்டு வரீங்க. அதே போல திராவிட கட்சிகளும் பெரியார் அவர்களை வந்து இப்ப சமீபத்துல கூட திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து அவர் பேரை சூட்டியிருக்காங்க. விஜய் அவர்களும் கொள்கை பிரகடனத்துல வந்து கொள்கை தலைவரா பெரியாரை வச்சிருக்காங்க. ஏன் வந்து இவங்களால பெரியாரை தவிர்க்க முடியல, ஒரு அடையாளமாவே பாக்குறாங்க?
இதுக்கு முன்னால கலைஞர் ஆண்டிருக்காரு, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி ஆண்டிருக்காரு, ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி ஆண்டிருக்காரு. அவங்க எங்கேயாவது பெரியாரை பத்தி பேசிருக்காங்களா? கலைஞரே நான் கேட்கிறேன், பெரியாரை பத்தி அவங்க விமர்சனம் பண்ணாம இப்போ புதுசா இந்த அஞ்சு வருஷமா சர்ச்சையா பெரியார் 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 பெரியார்னு சொல்லி அரைச்சமாவே அரைச்சிக்கிட்டு இருக்காங்க. நான் கேட்கிறேன், இப்ப திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டு கொண்டு பெரியார் வச்சு, திருநெல்வேலிக்கும் பெரியாருக்கு என்ன சம்பந்தம்? அவர் இப்போ அவருடைய பிறந்த வளர்ந்ததெல்லாம் அவங்களே தான் சொல்ல, ஈரோடு மண் எங்க மண் அங்க மண்ணுன்னு இப்ப ஜெயிச்சோடனே எங்க மண்ணில் ஜெயிச்சிட்டோம் அப்படி. உங்க மண்ணில் ஜெயிச்சுட்டு எங்க மண்ணுக்கு ஏன் வர? எங்க மண்ணு வீரப்பு செறிந்த மண். ஏன்னா சரித்திரம் சொல்லும், வீரபாண்டிய கட்டபொம்மன், ஓகேவா, விஓசி சிதம்பரனார், செக்கிழுத்த செம்மல், சுதந்திரத்து தியாகி, அவரு மகாகவி பாரதியார், எங்க அவர்லாம் சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர். இப்பேற்பட்ட தலைவருடைய பெயரை வைக்க வேண்டிய இடத்துல பெரியாரை தூக்கி வைக்க காரணம் கான்ட்ரவர்ஸை உருவாக்குறாங்க. என்னமோ பெரியாருக்கு இவங்க தான் இவங்க தான் சோறு போட்ட மாதிரியும், பெரியார் குடும்பத்துக்கே இவங்க தான் அளந்த மாதிரியும், பெரியார் தான் எல்லாமே சாதிச்ச மாதிரியும், அவர் என்ன செஞ்சா அவர் பத்திரிகையில தான் அவரை குறை சொல்லி பேசி எழுதியிருக்காங்க. அதை எல்லாருமே விமர்சனம் பண்றாங்க. நான் விமர்சனம் பண்ண நியாயமா பண்ண இல்லைன்னு சொல்ல, ஒரு ஒழுக்கமற்றவர் என்று சொன்னதுக்கு பதில் யாரும் சொல்லல. அதே மாதிரி சகோதரர் seeman சொன்னதுக்கும் யாரும் பதில் கவுண்டர் பண்ணல. அவன் அப்படி பேசுறான், இப்படி பேசுறான், அப்படி பேசுறான், இப்படி இப்படிதான் சொல்றாங்களே தவிர அவர்கள் சொன்ன பாயிண்ட் அவுட் பண்ணி இன்னென்ன விஷயம்னு சொல்லி சொல்லும் போது அதுக்கு நீ கருத்துக்கு பரிமாற்றத்துக்கு பதில் சொல்லுங்க, அது நாகரிகம். ஆனா திராவிட கட்சியில யாருமே அதை பத்தி பேசல. பெரியாருக்கு வந்து திருநெல்வேலிக்கு சம்பந்தம் இல்லை. தாமிரபரணிக்கரில் இருக்கிற பெரிய பெரிய சுதந்திர தியாகிகள் வளர்ந்த இடத்தை விட்டுவிட்டு பெரியார் பஸ் ஸ்டாண்டு கொண்டு வைக்க காரணம் என்ன? அப்போ மக்கள்கிட்ட குழப்பத்தை உருவாக்குவதற்காக திராவிட கட்சிகள், அதாவது திமுக செய்துன்னு தான் அர்த்தம்.
பெரியாரை வைத்து அரசியல் வந்து திமுக பண்ணுது இல்ல, அது இல்ல சீ seeman seeman அரசியல் பண்றாருன்னு நினைக்கிறீங்களா, இல்ல வந்து திமுகவும் பெரியாரி அமைப்புகளும் பெரியாரை வைத்து அரசியல் பண்ண நினைக்கிறாங்க?
அது ஒரு பிரயோஜனம் கிடையாது. பெரியாரை வச்சு அரசியல் பண்ணி யாரு பெரியார் மக்களாவது ஓட்டு போட போறாங்க? பெரியாருடைய அமைப்புகள் பெரியாரை வச்சு அமைப்பு பண்ணலாம். இப்ப கீரமணி வீரமணி கி வீரமணி அவர் இருக்கார் இல்லையா, வீரமணி பெரியவர் வந்து அவர் வந்து ஒரு கணக்க பிள்ளைன்னு எல்லாருக்கும் தெரியும். பெரியார்ட்ட கணக்க பிள்ளை, கிட்டத்தட்ட பத்தாயிரம் இருபதாயிரம் கோடிக்கு சொத்து அவருடைய சொத்து தான். அவருடைய சொத்தை அவர் அனுபவிச்சுக்கிட்டு இருக்காரு. அதனால அவர் அவருக்கு விசுவாசமா இருக்காரு. ஏன்னா அவர் சொத்தை அனுபவிச்சவர் அவர் விசுவாசமா இருக்கணும். நான் அதை அரசுடைமையாக்க சொல்லி கேட்டுட்டு இருக்கேன். அரசுல எல்லா சொத்தும் பெரியார் சொத்து. நீங்க தானே பெரியார் பெரியார் பெரியார்னு சொல்லி பெரியார் சொத்துக்களை போய் அரசுடைமையாக்குங்களேன், நான் உங்க கூட பின்னால வந்துடுறேங்கிறேன். சார், நம்முடைய முதலமைச்சர் பெரியார் சொத்தையே அவ்வளவு காலேஜ் ஸ்கூல்ஸ் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டா வந்து அரசுடைமையாக்கிட்டாரு, கருமை சரியான முடிவுன்னு சொல்லி மக்கள் சொல்லுவாங்களா இல்லையா? அப்ப கோடி கோடியா சேர்த்தவனுக்கு பூரா ஜால்ரா போடிய பெரியாரை வச்சு அரசியல் பண்ணல. பெரியாரை வந்து ஒரு ஆள் காட்டுறாங்க, பெரியார் பெரியாள்னு காட்டுறாங்க. அவரை வச்சு மக்கள் ஓட்டு போடல. பெரியார் அதனாலதான் ஓட்டு போடுறாங்களா திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் மற்ற கட்சிக்கு? கிடையாது கிடையாது. அதுக்கு இதுக்கு சம்மந்தம். இவங்க சும்மா தேவையில்லாம ஒரு சர்ச்சையை கிரியேட் பண்ணிக்கிட்டு திராவிட கட்சிகள் எங்க எவ்வளவு ஓட்டு இருக்கும் வீரமணிட்டுல எவ்வளவு ஓட்டு இருக்கும் சொல்லுங்க. அவர் அவரை வச்சுக்கிட்டு சேர்த்துக்கிட்டு அவர் சொன்ன ஜால்ரா போட்டுக்கிட்டு அவர் அந்த அம்மா இருக்கும் பொழுது ஒரு திருப்பு அந்த அம்மாவை புகழ் பாடி அந்த காலேஜ் உள்ள இடத்த தஞ்சாவூர் இடத்த ஏமாத்தி வாங்கினாரு. அதுக்கப்புறம் அந்த அம்மாட்ட வந்து பிரிஞ்சு இங்க வந்துட்டு இங்க ஜால்ரா போட்டு இருக்கிற போற தக்க வச்சுட்டு இருக்காரு. அதை ஏன் இந்த அரசு, திமுக அரசு, நம்முடைய அரசு ஏன் இதை அரசுடைமையாக்கிறதுக்கு பயப்படுது? அரசுடைமை ஆக்கணும்னு சொல்றேன். நல்லா பெரியாரை வச்சு அரசியல் பண்ணல, பெரியாரை வச்சு இவங்க பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதான் நான் சொல்றேன்.
இன்னொரு முக்கியமான கேள்வி என்னன்னா, இப்ப நீங்களும் பெரியார் குறித்து விமர்சனம் பண்ணிருக்கீங்க, ஹெச் ராஜான்னு பல பேர் வந்து பண்ணிருக்கீங்க.
விமர்சனம் என்பது அல்ல, உண்மையை சொல்றோம்.
இல்ல
நாங்க விமர்சனம் பண்ணல, பெரியார் இப்பேற்பட்டவர், ஒழுக்கமற்றவர், கேரக்டர் சரியில்லைன்னு நாங்க வந்து விவரமா சொல்றோம், நீங்க அதுக்கு பதில் சொல்லுங்கன்னு நான் கேட்கிறேன்.
இல்லை, இதே போலதான் திரு seeman அவர்களும் பேசினாரு. ஆனா seeman க்கு பயங்கரமா பெரியார் அமைப்புகள் வீட்டை முற்றுகையில இருந்து அவர் வந்து ஈரோடு தேர்தலை எதிர் பிரச்சாரம் பண்றதுல இருந்து பயங்கரமா பிரச்சாரம் பண்றாங்க. ஆனா உங்களுக்கெல்லாம் அந்த அளவுக்கு கிடையாது.
அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, seeman க்கு எதிர்ப்பரசியல் பண்றாங்கன்னு சொன்னா இது திமுக அரசு தான் காரணம் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த எதிர்ப்பரசியல் பண்றதுக்கு அவர் சொன்ன கருத்துக்கள் சரியானது, அந்த கருத்துக்களுக்கு கவுண்டர் பண்ணதான் நியாயம்.
ம்.
இந்த இந்த மாதிரி அவர் பாயிண்ட் அவுட் பண்ணி இந்த என்னென்ன இந்த பக்கத்துல இது இருக்குன்னு சொல்லி இது தெளிவா பேசுறாரு இல்லையா? அதுக்கு இவங்க திமுக காரங்களோ தி வீரமணி திக காரங்களோ அது பதில் சொல்லணும்.
திகாகரன்.
அநாகரிகமான போய் வீட்டுக்கு முற்றுகையிடுறேன், சரி நீ ஏன் வீட்டை முற்றுகையிடமோ, நானும் ஆட்கள் வச்சா நீ வந்தா நானும் அடிப்போம்ல. அப்ப கேஸை கலவரத்தை உருவாக்குறது அரசு தானே, அதை நீங்க செய்யக்கூடாதுல்ல. அவர் சொல்லதுக்கு உரிமை இருக்கு, நீங்க பதில் சொல்லுங்கன்னு நான் சொல்றேன். நான் சொல்றதுக்கு உரிமை இருக்கு, எனக்கு பதில் சொல்லுங்க, அதான் நாகரிகம். நீங்க பெரியார வாழ்த்துங்க, கும்பிடுங்க, சாமியாக்குங்க, கடவுளாக்குங்க, அது உங்களுடைய விருப்பம். என்னுடைய விருப்பம் எனக்கு பிடிக்கல, நான் ஒதுங்குறேன். இது நீ எதுக்கு பிடிக்காத ஆள்கிட்ட போய் நான் பண்ண போறேன், போராட்டம் பண்ண போறேன், எதுக்கு போராட்டம், என்ன அவசியம்? இப்ப அவர் வீட்டை போய் முற்றுகையிட போறேன், எதுக்கு என்ன அவசியம்? அவர் என்ன சொன்னாரு, அதுக்கு நீங்க எல்லாம் பதில் சொல்லுங்களேன். இல்ல மறுப்பு சொல்லுங்க. மறுப்பு கருத்து, கருத்து சுதந்திரம் என்பது எல்லாருக்கும் உள்ளது. அவர் கருத்தியல் வாதம் பண்ணும்போது கருத்தியெல்லாம் நீங்க பேசுங்க. அது திராவிட கட்சிகள் இல்ல, அதைத்தான் நான் கேட்கிறேன்.
ஆஹ் இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களுக்காக சில டைம் மிக்க நன்றி.
நன்றி, நன்றி.